Welcome to Salem number one properties. இன்றைக்கி ஒரு சூப்பரான தோட்டம் தான் பார்க்க போகிறோம். ஸோ லோயஸ்ட் காஸ்ட்டில் வந்ததுனால தோட்டம் நம்ம இப்போ விளம்பரம் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ தோட்டம் இந்த வீடியோவை சொல்கிறோம். லோயஸ்ட் காஸ்ட் வெறும் ஏக்கர் இருபத்தஞ்சி லட்ச ரூபாய்க்கு நம்ம ஓமலூர்லேருந்து ஏழு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில், சின்ன திருப்பதி, ஓமலூர் சின்ன திருப்பதிலேருந்து ஏழு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் நாலு ஏக்கர் நம்மகிட்ட விலைக்கு வந்திருக்கு. ஸோ விவசாய ஏரியாவுக்கு உகந்த இடம். நீங்கள் ஒரு விவசாய ஏரியாவுக்கு பண்ணிக்கலாம், இல்லை ஒரு வில்லா டைப்பில் பெரிய லேஅவுட் மாதிரி போட்டு உங்களுக்கு சுற்றிலையும் கேட்டட் கம்யூனிட்டி மாதிரி அமைச்சு வில்லா டைப்பில் வீடு கட்டுறதுக்கு செட் ஆகும். அவுட்ரு வில்லா கட்டுறதுக்கு செட் ஆகும். ஏக்கர் இருபத்தஞ்சி லட்ச ரூபாய்க்கு எங்கேயும் கிடைக்காத ரேட்டுக்கு நாலு ஏக்கர் விற்பனைக்கு இருக்குது. ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இமிடியட்டாக sir number one properties call பண்ணி உடனடியாக உங்களுடைய ட்ரீம் லேண்டு தோட்டம் அல்லது உங்களுக்கு வந்து ஒரு வில்லா டைப்பில் ஒரு சைட் ரெடி பண்ணணும் அப்படின்னீங்கன்னா இது ஒர்த்தான ப்ராப்பர்ட்டி, மிஸ் பண்ணிட வேண்டாம். Thank you for வாட்சிங். இது போன்ற வீடியோவுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.